வணக்கம். நேத்திக்கு அதிகாலை நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் கிளம்புனதுலேருந்து இரவு வரைக்கும் என்ன நடந்ததுங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
அஞ்சி உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம், கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கு அப்புறம் திரும்ப மீட் பண்ணுறோம். நாங்கள் உஜ்ஜைன் கிளம்புறோம். உஜ்ஜைன் எங்கே இருக்குது அப்படின்னா இண்டோர் பக்கத்தில் மத்திய பிரதேஷில் இருக்குது. மத்திய பிரதேஷ் ட்ராவல் பண்ண போகிறோம். ஏர்போர்ட் வந்தாச்சு.
இப்போல்லாம் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறதுங்கிறதெல்லாம் லோக்கல் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. நிறைஞ்சு வழியுது ஏர்போர்ட் எல்லாம். எங்களுடைய ஃப்ளைட் இண்டிகோவில் தான் நாங்கள் ட்ராவல் பண்ண போகிறோம். சமீபத்தில் நடந்த ஒரு பெரிய பிரச்சனைக்கு அப்புறம் ஃப்ளைட் ட்ராவல் அப்படிங்கிறது எல்லார் மனசுலேயும் ஒரு சின்ன சஞ்சலத்தை ஏற்படுத்துது. ஆனால் அதெல்லாம் தாண்டியும் நிறைய பேர் ட்ராவல் பண்ணுறதை பார்க்க முடியுது. Maa Ganga tourism ஏற்பாடு பண்ணியிருக்கிற இந்த யாத்திரையில் பிரேக்ஃபாஸ்ட் மெனு தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. எல்லாருமே வந்து ஏர்போர்ட்லேயே உட்காந்து சாப்பிட்டுட்டாங்க எங்கள் கூட ட்ராவல் பண்ணுறவங்க எல்லாம். ஆனால் நான் ஃப்ளைட்டில் சாப்பிட்டேன். பொங்கல், சாம்பார், பூரி, கிழங்கு, கேசரி அப்படின்னு நிறையவே இருந்தது. பாதி தான் என்னால் சாப்பிட முடிஞ்சுது. பஞ்சு மூட்டையை யாரோ பிரித்து விட்டுட்டாங்களோங்கிற மாதிரியான மேகங்கள் அப்படி ஊர்வலமாக போயிட்டு இருந்தது. அந்த பஞ்சு பொதிகளை தாண்டி அதை ஊடுருவி ஃப்ளைட்டு போயிட்டு இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இண்டோர் ஏர்போர்ட்டில் நாங்கள் லேண்ட் ஆகிட்டோம். எங்கள் மாநிலத்துக்கு வந்திருக்கீங்க, வாங்க வாங்கன்னு இசைக்கலைஞர்கள் வரவேற்கிறாங்க. ஏர்போர்ட் ரொம்ப சின்னதாக இருந்தாலும் அழகாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தது. பார்க்கும்போதே தெரிஞ்சுது. ரொம்ப வெயிட்டிங் டைம் இல்லாமல் லக்கேஜ் வந்தது.
இண்டோர் ஏர்போர்ட் வந்தோடனேயே இந்த இடத்த பார்க்காம போகக்கூடாது யாரானாலும். இவங்க பேர் அகல்யா பாய். இவங்களை பற்றியான கூடுதல் தகவல்கள் தொடர்ந்து சொல்கிறேன் பாருங்க.
அகல்யாபாய் ஒரு பேரரசி, இண்டோரை ஆட்சி செஞ்சவங்க. தன்னுடைய கணவரும் மகனும் இறந்த பிறகு ஆட்சி பொறுப்பை தான் எடுத்துக்கிட்டு பெண்கள் ஆட்சி செய்யாத அந்த காலத்திலேயே புரட்சி பெண்ணாக ஆளுமையாக இருந்திருக்காங்க. இவங்களை டிவைன் குவீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆன்மீகம் இவங்களுக்கு உடல் உயிர் மூச்சாகவே இருந்திருக்கு. காசி விஸ்வநாதர் ஆலயம், சோம்நாத் ஆலயம், ராமேஸ்வரம் கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நிர்வாக உதவிகள் அப்படின்னு இந்தியா முழுவதும் நிறைய கோயில்களுக்கு புனரமைப்பு பணிகளும் பல இடங்களுக்கு பண உதவியும் செஞ்சுருக்காங்க. இவங்க தினந்தோறும் அதிகாலையில் நர்மதை ஆற்றங்கரையில் அங்கே மண்ணை எடுத்து சிவலிங்கம் பிடிச்சு வச்சு பூஜை பண்ணிட்டு தான் அந்த நாளையே தொடங்குவாங்களாம். ஆன்மீக பணிங்கிறது இவங்களுக்கு மிக பிடித்தமான ஒரு பணியாக இருந்திருக்கு. மருத்துவ வசதிகளும் நிறைய பேருக்கு பண்ணி கொடுக்குறவங்களா இருந்திருக்காங்க. நிறைய மருத்துவமனைகள் கட்டி கொடுத்துருக்காங்க இவங்களுடைய ஆட்சி காலத்தில். பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. பெண்கள் திருமணத்துக்கு பிறகு கணவர் இறந்த பிறகு அந்த கைம்பெண்ணுக்கு மறுமணம் செய்கிறத ஆதரிக்கக்கூடிய ஒரு பெண்மணியாகவும் இருந்திருக்காங்க. தன்னுடைய மகன் ஒரு தவறு செஞ்சதுக்காக பாரபட்சம் இல்லாமல் தண்டனை கொடுத்துருக்காங்க. இன்னும் எவ்வளவோ நம்ம ராணி அகல்யாபாய் பற்றி சொல்லிட்டே போகலாம். ராணி அகல்யாபாய்க்கு மரியாதை செலுத்திட்டு தான் நான் ஏர்போர்ட்டை விட்டு வெளியில் வந்தேன். எங்களுக்கான டிரான்ஸ்போர்ட் ரெடியாக இருந்தது. Welcome to Indore, the cleanest city of India, ஸ்வாகத்தம் அப்படிங்கிற இந்த போர்டு ரொம்பவே அட்ராக்டிவான ஒரு போர்டு. வட இந்தியாவில் டூர் ஆப்ரேட்டர்ஸாக இருக்கிறவங்க மா கங்கா டூரிசமோடு இணைஞ்சு பணியாற்றக்கூடிய டூர் ஆப்ரேட்டர் எங்களுக்கு மாலை மரியாதைன்னு வரவேற்பு கொடுத்தது ரொம்பவே அழகாக இருந்தது. மனசுக்கு ஒரு சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் குதூகலத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சுது. இண்டோர் ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு அப்படிங்கிறதுனால எல்லாருமா சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு எங்களுடைய யாத்திரையை நாங்கள் அழகாக ஸ்டார்ட் பண்ணோம். எல்லாரும் ஒரு பேக்கேஜ் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நான் மட்டும் ரெண்டு பேக்கேஜ் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஏன்னா என்னோடய ப்ரீவியஸ் ட்ரிப்லலாம் ஒரே ஒரு பேக்கேஜோடு போயிட்டு எனக்கு கஷ்டமாக இருந்தது திரும்ப ஷாப்பிங் பண்ணி எடுத்துகிட்டு வர்றது. அதனால் நான் ரெண்டு எடுத்துகிட்டு போயிருந்தேன். வேன் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்தது. புஷ்பேக் சீட்டோட நல்ல ரிலாக்ஸிங்காக சிங்கிள் சிங்கிளாக உட்காந்துக்கிற மாதிரியான ஒரு வேனாக இருந்தது.
உஜ்ஜைன் யாத்திரைக்கு உங்க எல்லாரையும் welcome பண்றேன். இது ஒரு நாலு நாள் யாத்திரை. ஜோதிர்லிங்கம் பாக்குறதுக்காக வந்திருக்கிறோம். எத்தனையோ தடைகள் எல்லாருக்கும் எந்தெந்த வகையில வந்துச்சு அப்படின்னு உங்க உங்களுக்கு தெரியும். எல்லாத்தையும் மீறி இன்னைக்கு யாத்திரைக்கு நம்ம வந்திருக்கோம். ஒரு யாத்திரை வரணும் அப்படின்னா நம்ம கையில கிடையாது, அந்த இறைவன் நம்மளை அழைச்சா மட்டும்தான் நம்ம அந்த இடத்துக்கு வர முடியும். அப்படி இன்னைக்கு நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். நம்ம முன்னோர்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லுவோம். இந்த யாத்திரைய அமைச்சு கொடுக்கறதுக்கு நம்ம குடும்பத்துல எத்தனையோ பேர் நமக்கு சப்போர்ட் பண்ணிருப்பாங்க. எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு இந்த யாத்திரையை ஆரம்பிப்போம். நாலு நாள் நம்ம எல்லாரும் தான் ஒன்னா டிராவல் பண்ண போறோம். என்ன கூட குறை இருந்தாலும் நமக்குள்ளதான் இருக்கணும், நமக்குள்ள பேசிக்கணும், நமக்குள்ள சால்வ் பண்ணிக்கணும். எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் உங்களுக்கு சால்வ் பண்ணி கொடுப்பேன். நான் இருப்பேன். இவர் பேர் வந்து ஹரிஷ், இவர் வந்து லோக்கல் கைடு. எதுனாலும் நீங்க எங்களை கம்யூனிகேட் பண்ணலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ நாங்க பண்ணி கொடுப்போம். நல்லா என்ஜாய் பண்ணுங்க. நம்மளோட மெயின் நோக்கம் வந்து நல்லபடியா உங்க எல்லாரையும் கூட்டிட்டு போய் இறைவனை காமிச்சு கொடுக்கணும். அதுதான். எதுனாலும் என்கிட்ட கேளுங்க. உங்களுக்கு வேற எங்கேயும் போகணும் அப்படின்னு இருந்தா என்கிட்ட சொல்லுங்க. முடிஞ்ச அளவு நம்ம அதை கவர் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஹர் ஹர் மகாதேவ், ஜெய் ஸ்ரீராம்.
மத்திய பிரதேஷ்ல இண்டோர் வந்து கிளீனஸ்ட் சிட்டி இன் இந்தியா. இந்தியால ரொம்ப சுத்தமான ஒரு நகரமா ஏழு வருஷமா அந்த டைட்டில வந்து தக்க வச்சிட்டு இருக்கிற ஒரு நகரமா இருக்கு. ரொம்ப கிளீனா மெயின்டைன் பண்றதுக்கு மக்களோட சப்போர்ட் முக்கிய காரணமா இருக்கணும். இண்டோர் அப்படின்னு எப்படி பேர் வந்தது அப்படின்னா, இந்திரன் வந்து இங்க தன்னுடைய சாபம் நீங்கிறதுக்காக சிவபெருமான வழிபட்ட ஒரு இடங்கிறதுனால இந்திரேஸ்வர் கோயில் இந்த ஊர்ல இருக்கு. இந்திரபுரம் அப்படின்னு அழைக்கப்பட்டதுதான் பிற்காலத்துல இண்டோர் அப்படின்னு மருவி இருக்கு.
இண்டோர் டு உஜ்ஜைன் யாத்திரை ஒன்னே முக்கால் மணி நேரம் கிட்டத்தட்ட போகணும். நடுவில் ஒரு இடத்துல சூப்பரான சூடான சாய். ஒன்னே முக்கால் மணி நேர பயணம் போனதே தெரியல. நாங்கள் உஜ்ஜைன் வந்துட்டோம். உஜ்ஜைனில் நாங்கள் தங்கி இருக்கக்கூடிய ஹோட்டலோட ஆம்பியன்ஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ரிசப்ஷன் அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப டீசெண்டான ஒரு ஹோட்டலாகவும் நல்ல ஒரு வெல்கமிங் இருந்தது இந்த ஹோட்டலில். எல்லாருமே ரிலாக்ஸ்டாக இங்கே தங்க முடியும் அப்படிங்கிறது உள்ளே நுழைஞ்சோடனேயே மனசுக்கு அது தெரிஞ்சுது.
சின்ன வயசுலலாம் அம்புலி மாமா, பாலமித்ரா அப்படின்னு நிறைய ஸ்டோரி புக்ஸ் வந்து படிப்பேன். கார்ட்டூன் காமிக்ஸ் புக்ஸ் எல்லாம் நிறைய படிக்கும்போது அதில் விக்ரமாதித்தன் கதைகள்னு படிக்கும்போதெல்லாம் உஜ்ஜயினி உஜ்ஜயினி அப்படின்னு இந்த ஊரில் இந்த தேசத்தை தான் இந்த பகுதியை தான் ஆண்டுட்டு வந்தார் விக்ரமாதித்தன், அவர் கூட ஒரு வேதாளம் இருக்கும். இதெல்லாம் படிக்கும்போது நான் இங்கெல்லாம் வந்து பார்ப்பேன் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்காத ஒரு விஷயம் இன்றைக்கி வந்து இது சாத்தியப்படுது. அப்போல்லாம் அந்த கதைகளை வெறி கொண்ட மாதிரி படிப்போம். எங்கேயோ ஒரு மூலையில் அந்த கதையோடைய ஒவ்வொரு கேரக்டரும் மனசில் பதிஞ்ச மாதிரி இந்த நகரமும் மனசில் பதிஞ்சிருக்கு. இந்த நகரத்தில் உட்காந்துட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேங்கிறது எனக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சந்தோஷத்தையும் சைல்ட்ஹுட் மெமரிஸையும் திரும்ப கொண்டு வருது.
நாங்கள் தங்கி இருந்த ஹோட்டலில் ரூம்ஸ் எல்லாம் நல்ல விஸ்தீரணமாக இருக்குது. டேபிள், சேர், டிவி எல்லா வசதிகளும் எப்படி வந்து ஹோட்டலோட அடிப்படை வசதிகள் எப்படி இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருந்தது. Maa Ganga tourism ரஞ்சியும் நானும் இந்த டபுள் ஷேரிங் ரூமை எடுத்துகிட்ருக்கோம். இதில் வந்து ட்ரெஸ் சேஞ்சிங்க்காக ப்ரொவிஷன்ஸும் வார்ட்ரோப்பும் சூப்பராக இருந்தது. மெயினாக நம்ம பாத்ரூம் ஹைஜீனிக்காக இருக்கா, க்ளீனாக இருக்கா, நீட்டாக இருக்கான்னு தான் பார்ப்போம். எஸ்பெஷலி இப்போது மழை சீசன் இந்த இடத்துல அப்படிங்கிறதுனால ஹீட்டர் இருக்கா, வெந்நீர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சர்வீஸோடு இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தா எல்லாமே பக்காவாக இருந்தது. ரொம்ப கம்ஃபர்டபுளான ஸ்டே. நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு நைட்டு நான் தூங்கியும் எழுந்துட்டேன். ஏர்லி மார்னிங் ஃப்ளைட் அப்படிங்கிறதுனால அதிகாலை நாலு மணிக்கே எழுந்தது. உஜ்ஜைன் வரைக்கும் திரும்ப ட்ராவல் பண்ணது அப்படின்னு அந்த அலுப்பு தீர்றதுக்காக ஒரு ஒரு மணி நேரம் பிரேக் இருந்தது. அந்த நேரத்தில் சட சட சடன்னு மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுனுது. அதுக்கப்புறம் நாங்கள் வேனில் போகிறப்பெல்லாம் மழை தான். உஜ்ஜைனில் இருக்கக்கூடிய ஒரு தாபா ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிடலான்ட்டு போனோம். இந்த ரெஸ்டாரண்ட் பேர் மேகதூத். என்ன இதில் சிறப்பு அப்படின்னா, கவி காளிதாசரை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். மேகதூதம்னு ஒரு காவியத்தை அவர் எழுதினார். அந்த கவி காளிதாசர் பிறந்து வளர்ந்த இடம்தான் இந்த உஜ்ஜைன். உஜ்ஜைன் மாகாளியோடைய அருள்னால தான் அவர் வந்து கவியாக மாறினார். ஒரு அடிமுட்டாளாக இருந்தவரை அதி தீவிர பண்டிதராக உருவாக்குன ஒரு பெருமை மாகாளியை சாரும். இந்த இடத்துல எப்படி எங்களுக்கு லஞ்ச் இருந்ததுன்னா, நல்ல டேஸ்டியான ஒரு லஞ்சுன்னு தான் சொல்லணும். எனக்கு வந்து எல்லாமே பிடிச்சிருந்தது. அதாவது ஒரு தால் இருந்தது, சப்பாத்திஸ், ரோட்டிஸ் இருந்தது, அதுக்கப்புறம் பப்பட் இருந்தது, ரைஸும் இருந்தது. அஃப்கோர்ஸ் இங்கே ரைஸ் எல்லாம் நமக்கு பாஸ்மதி ரைஸ் தான் கிடைக்கும். பன்னீர் பட்டர் மசாலா இருந்தது. இப்படி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. அச்சாறு இந்த நார்த் இந்தியாவில் ரொம்ப ஸ்பெஷலான அச்சாரும் இங்கே இருந்தது. உஜ்ஜைன் சிட்டியிலேருந்து அவுட்டரில் தான் நமக்கு சில கோயில்கள் இருக்குது. போகிற வழியில் இந்த சூலாயுதத்தை பார்த்தோன்னே இங்கே தான் மகாகாளேஸ்வர் இருக்கிறாரோன்னு தோணுச்சு. ஆனால் நாங்கள் போனது மாகாளி தரிசனத்துக்காக.
உஜ்ஜைன் மாகாளி சக்தி பீடம் இங்க வந்திருக்கிறோம். இப்ப இத பாத்தீங்கன்னா நம்ம மடப்புரத்தை பாக்குற மாதிரியே இருக்கும். எலுமிச்சம்பழ மாலை அதெல்லாம் வெளியில இருக்கும், மடப்புரம் மாதிரியே இருக்கும். உஜ்ஜைன் மாகாளி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சக்தி பீடத்துல ஒரு சக்தி பீடம் உள்ள வந்து அம்பாள். இங்க வந்து மெயின் பூசாரி வந்து இங்க பெண்கள் தான் வந்து பூஜை செய்வாங்க. இங்க
அம்மாவை பார்க்க வந்திருக்கோம், அர்ச்சனை தட்டோட உள்ளே போகலாம் அப்படின்னு பார்த்தா சின்ன கோயில் தான், ஒரு சின்ன நுழைவாயில் தான், ஒரு வீடு போன்ற அமைப்பில் தான் இந்த கோயிலே இருக்குது. இதுக்குள்ளே போனால் மாகாளி இங்கே தான் இருக்காளா அப்படின்னு தோணும். ஏன்னா உஜ்ஜயினி மாகாளி உலக பிரசித்தம், எப்பேற்பட்ட தெய்வம் அவள் அப்படிங்கிறது எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் முதல் முறையாக பார்க்க போகிறேன் அப்படிங்கிற அந்த அனுபவம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தந்தது. மத்திய பிரதேசில் நிறைய கோயில்களில் இந்த விளக்கு ஸ்தம்பத்தை நம்ம பார்க்க முடியும். மாகாளியை நீங்கள் தரிசிக்க போகிறீங்க, ஆழமாக மனசில் உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் முன்வைங்க. பக்தி பரவசத்தோட ஒரு நிலையை தான் நம்ம எட்டுவோம். மாகாளி ஃபோட்டோஸில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் நிறைய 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 வித்தியாசம் இருக்கும். நம்ம நேரில் பார்க்கும்போது கிடைக்கக்கூடிய பேரானந்த அனுபவம் அது சம்திங் டிஃப்ரெண்ட்டு.
விக்ரமாதித்த மகாராஜா வழிபட்ட தெய்வம் மகா காளேஸ்வருடைய துணைவி மகாகாளிய உஜ்ஜயினியில தரிசனம் பண்றதுங்கிறது பரமானந்த அனுபவம். அந்த அனுபவம் எனக்கு கிடைச்ச மாதிரி இந்த வீடியோ மூலமா நீங்க எல்லாரும் பார்க்கணும். அம்பாளுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் பரிபூரணமா கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
இந்த கோயில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு விர்ச்சுவலாக காட்டணும்னு நான் ஆசைப்படுறேன். நிறைய பேருக்கு இந்த கோயிலை பார்க்கணும், உஜ்ஜயினி மாகாளியை தரிசனம் பண்ணணும்னு ஆசைகள் இருக்கும். ஆனால் நிறைவேற முடியாமல் ஏதோ ஒரு சங்கடங்கள் இருக்கலாம், அல்லது உடல் உபாதைகள் இருக்கலாம், அல்லது வயது மூப்பு காரணமாக எங்கேயும் ட்ராவல் பண்ண முடியாத நிலை இருக்கலாம். வேலைக்கு போயிட்டுருக்கேன், லீவு கிடைக்கல, அதனால் அம்மாவை வந்து பார்க்க முடியலன்னு ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விதமான பிரச்சனைகள்னால இந்த கோயிலை நீங்கள் பார்க்க முடியாமல் இருக்கலாம். அல்லது எதிர்காலத்தில் பார்க்கணுன்ற திட்டம் உங்கள் மனசில் இருக்கலாம். ஆனால் என் மனசுக்கு எல்லாருமே இந்த கோயிலை பார்க்கணும், நான் அடைஞ்ச இன்பத்தை எல்லாரும் அடையணும், அதனால் இந்த பிராகாரத்தை அப்படியே சுற்றி வர்ற மாதிரி ஒரு வீடியோ எடுத்தேன். ஏன்னா உங்களையும் கையை பிடிச்சு கூட்டிகிட்டு போகணுன்ற மாதிரி எனக்கு ஒரு உந்துதல் ஏற்பட்டது. அதனால் பிரகாரத்தை ஃபுல்லாக சுற்றி வர்றதை வீடியோ எடுத்தேன். அந்த கோபுரத்துலேருந்து எல்லாமே உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன்.
கிருஷ்ணர் வந்து ஆயர்குல சிறுவனா தானே வளர்றாரு. அவருக்கு வந்து படிப்பறிவெல்லாம் ரொம்ப கிடையாது. ஆனா கொஞ்ச காலம் அவர் போய் குருகுலத்துல படிக்கிறாரு. அது வெறும் அறுபத்தி நாலு நாள் தான். அந்த குருகுல வாசம் இருந்த இடம் தான் இப்ப நம்ம போய் பார்க்க போறோம். இது வந்து ஒரு முனிவர் வந்து சாந்தீபனி அப்படின்ற முனிவர்கிட்ட தான் கிருஷ்ணர், பலராமர், அதுக்கப்புறம் குசேலர் இங்கேதான் வந்து அவருக்கு அவல் சாப்பிடுற பழக்கம் வந்தது. இந்த ஏரியால நிறைய அவல் விற்பாங்க. அவல் சாப்பிடுற பழக்கம் வந்ததுனாலதான் குசேலர் கடைசியா அப்புறமா அவருக்கு வறுமை வந்தோடனே கிருஷ்ணர்கிட்ட கொண்டு போய் கொஞ்சோண்டு அவல் கொடுத்தோடனேயே அவர் பெரிய செல்வந்தர் ஆகுறாருன்னு ஸ்டோரி சொல்லுவாங்க. அது அந்த ஆசிரமம் தான் இப்ப நம்ம போய் பார்க்க போறோம்.
சாந்தீபனி முனிவருடைய ஆசிரமத்துக்கு போகிற வழியில் யானை இரண்டு இருந்தது. அந்த யானைகள் மேலே அம்பாரி வச்சு அதில் சவாரி செய்யலாம். நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகான யானைகளாக நாமம் போட்டுட்டு இருந்ததை பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. சாந்தீபனி முனிவருடைய ஆசிரமத்துடைய நுழைவாயில் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த இடத்துல கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருந்தது. கிருஷ்ண பிரேமிகள், கிருஷ்ண பக்தர்கள் நிறைய பேரை பார்க்க முடிஞ்சுது. எல்லாருமே பக்தி பரவச நிலையில் கிருஷ்ணருடைய குருகுல வாசம் நடந்த இடம் அப்படிங்கிறத பூரிச்சு போய் நிறைய ஸ்லாகிச்சு அங்கங்கே பேசிகிட்டு இருந்தது. அங்கங்கே கிருஷ்ணரும் சுதாமரும் இணைஞ்சு இருக்கக்கூடிய புகைப்படங்களை பார்த்தது. குண்டேஸ்வர் அப்படிங்கிற சிவபெருமானுடைய தரிசனம் அப்படின்னு இந்த இடம் ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த கோயிலுடைய வளாகம், அதாவது அந்த ஆசிரமம் உள்ளேயே ஒரு கோயில் இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாகவே நிறைய மரம் செடி கொடிகள் இருக்கிற ஒரு இடமா இருக்குது. ஏன்னா அந்த காலத்து குடிலுடைய அமைப்பை ஏற்படுத்தணும்னு அப்படி பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல கிருஷ்ணர் முக்கியமாக பதினான்கு வகையான கல்வி முறைகளை பயின்றதா சொல்லுவாங்க. ஒரு மண்டபம் போல் ஒரு அமைப்பு இருக்குது. அந்த மண்டபத்தில் பதினான்கு விதமான முக்கிய கலைகள் அவர் என்னென்ன கற்றுக்கிட்டாரு அப்படிங்கிறத அழகாக வரைஞ்சி போட்டிருக்காங்க. அந்த ஓவியங்கள் பார்க்குறதுக்கு ஒன்று ஒன்றும் அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த பதினான்கு வகையான கலைகள் என்னென்ன அப்படிங்கிறத எழுதியும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது நம்ம பார்க்கும்போதே, ஓ இதெல்லாம் வந்து கிருஷ்ணர் எக்ஸ்பர்ட் ஆனாரா, அந்த குட்டி குழந்தை அறுபத்தி நான்கு நாட்கள்லையே இத்தனை கலைகளையும் கற்றுக்கிட்டாரு அப்படின்னா அது நிச்சயமாக ஒரு தெய்வ சக்தியாக இருக்கக்கூடிய ஒரு ஆன்மாவுக்கு தான் அது சித்திக்கும். நம்மளும் தான் ஸ்கூலுக்கு போகிறோம், எத்தனை வருஷம் கற்றுக்கிட்டாலுமே நமக்கு சில விஷயங்கள் நமக்குள்ளே வரமாட்டேங்குது. ஆனால் பரம்பொருளாக இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா அறுபத்தி நான்கு நாட்களில் அறுபத்தி நான்கு கலைகளை கற்றுக்கிட்டாரு. முக்கியமான பதினான்கு கலைகளை அவங்க காட்சிப்படுத்தியிருக்காங்க. ரொம்ப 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 அழகான அந்த காட்சிகள் பார்க்க பார்க்க ஆனந்தமாக இருந்தது.
ஒன்று ஒன்றும் ஆச்சரியப்பட்டு பார்க்கக்கூடிய வகையில் இருந்தது. நிறைய பேர் ஓவியங்களாக பார்த்துட்டு போனவங்களும் இருந்தாங்க. சில பேர் எல்லாத்தையும் படித்து ஆராய்ச்சி பண்ணுற மாதிரி அதை வந்து ஒவ்வொரு ஓவியத்தையும் நின்று நின்று நிதானமாக ரசித்து பார்த்தவங்களும் இருந்தாங்க. மொத்தத்தில் இந்த இடம் மஸ்ட்டு விசிட் அப்படிங்கிற பிளேஸாக நான் சொல்லுவேன். சாந்தீபனி முனிவர் ஆசிரமத்தை கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறை நம்ம விசிட் பண்ணணும். ஏன்னா கிருஷ்ண பரமாத்மாவுடைய குருகுல வாசம் நடந்த இடம் அப்படிங்கிறதும், மிகப்பெரிய மகரிஷி சாந்தீபனி ஆசிரமத்தில் அவருக்கே உரித்தான அந்த வைப்ஸ் காலகாலத்துக்கும் இருக்கும். அந்த வைப்ஸ் நமக்கெல்லாமும் கிடைக்கணும். அவருடைய அருட்கடாட்சமும் அங்கே கிடைக்கணும். அவருடைய ஒரு சிலையும் அங்கே வைக்கப்பட்டு அங்கே வழிபாடு நடத்தப்படுது. இப்படி நிறைய விஷயங்கள் இந்த மண்டபத்தில் நம்மளால் பார்க்க முடியுது.
கிருஷ்ணர், பலராமர், சுதாமா இந்த மூணு பேருமே இந்த சாந்தீபனி முனிவர் ஆசிரமத்தில் தான் குருகுல வாசம் இருந்திருக்காங்க. அந்த பாஞ்சஜன்யம் அப்படிங்கிற அசுரன் வந்து கடத்தி கொண்டு போய் வச்சிருப்பான் சாந்தீபனி முனிவருடைய மகனை. அவனை மீட்டு கொண்டு வந்து அந்த அப்பா அம்மாட்ட ஒப்படைப்பார். அதாவது சாந்தீபனி முனிவருக்கு குருதட்சணை மாதிரி கொடுப்பாரு. அதோட மட்டும் இல்லாமல் பாஞ்சஜன்யன்ற அந்த அசுரனை தன்னுடைய கையில் சங்கா மாற்றி வச்சுக்குவார். ஸோ கிருஷ்ண பரமாத்மா மகாவிஷ்ணு கையில் இடது கையில் இருக்கக்கூடிய சங்கு பாஞ்சஜன்ய சங்குன்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த சங்கு உருவான கதை வந்து இதுதான். ஸோ இந்த இடத்துக்கு வந்தது ரொம்ப சூப்பராக இருக்குது. குருகுல வாசம்லாம் இப்போது நம்ம லைஃப்பில் பார்க்கல. ஆனால் இந்த இடத்துக்கு வந்தப்போ ரொம்ப ஒரு பழைய கால நினைவுகள் நிறைஞ்சிருக்கிற ஒரு பூமியாக இந்த இடத்த அப்படி ஒரு ஆர்டிஸ்டிக்காக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
அடுத்து நாங்கள் போனது மங்கள்நாத் ஆலயம். மங்கள்நாத் அப்படின்னோடனே அந்த பேர் வந்து சிவபெருமானுடைய பெயராக ஒரு சிவாலயமாக இந்த ஆலயம் இருந்தாலுமே இங்கே பிரதான மூர்த்தியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் கிரகம். செவ்வாய் கிரகம் அப்படிங்கிறது நம்ம அங்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அங்காரகனுடைய அவதார ஸ்தலம் தான் இந்த மங்கள்நாத் ஆலயம். இங்கே அம்பாள் வந்து யார் அப்படின்னா புவனேஸ்வரி அம்பாள். அதாவது பூமியுடைய மகனாதான் அங்காரகன் பிறக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பூமி பிளந்து வெளியில் வந்தார் அங்காரகன் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல புவனேஸ்வரி அம்பாள் தான் வழிபாட்டு தெய்வமாக அம்பாள் சுரூபத்தில் இருக்காங்க. கோயிலில் நிறைய கூட்டம், நல்ல க்யூ இருந்தது. ஆனால் க்யூ வந்து மூவிங்லேயே இருந்ததுனால கண்டிப்பாக ஒரு மணி நேரத்தில் தரிசனம் பண்ணிட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை. நிறைய பேர் பரிகாரத்துக்காக நிறைய சாங்கிய சம்பிரதாயங்கள், செவ்வாய் தோஷம் போன்ற விஷயங்களுக்கு பரிகாரம் பண்ணணும், அர்ச்சனை பண்ணணும் சுவாமிக்கு அப்படிங்கிறதுக்காக வர்றாங்க. இங்கே செவ்வாய்க்குரிய அனுகிரகத்தை மங்கள்நாத் சிவபெருமானே செய்கிறாரு அப்படிங்கிறதுனால இது ஒரு சிவாலயமாகவே இங்கே இருக்குது. ஆனால் சிவாலயத்தில் பொதுவாக நமக்கு சிவபெருமான் முன்னாடி நந்தி தான் நமக்கு வாகனமாக இடம்பெறதை பார்ப்போம். ஆனால் இங்கே செவ்வாய்க்குரிய ஆடு, செம்மறி ஆடு வந்து இங்கே வாகனமாக இருக்கிறத பார்க்க முடியுது. மங்கள்நாத்துடைய தரிசனம் தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. உஜ்ஜைனில் இருக்கக்கூடிய கோயில்களில் வீடியோ ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு ஓரளவுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அதோட நான் ஷேர் பண்ணிக்க முடியுது. இப்போது நீங்கள் பார்க்க போகிற நதி ஷிப்ரா நதி. ரொம்ப அழகான ஒரு நதியாக, அதுக்கு நடுவில் ஒரு பாலம் கட்டியிருக்காங்க. அந்த பாலத்துலலாம் நடந்து போனால் இன்னும் கூட அழகாக இருக்கும் போல இருக்குது. நேரமின்மை காரணமாக நம்ம அடுத்தடுத்த இடத்துக்கு மூவ் ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்தோம். ரொம்ப அழகான படித்துறைகளோட இந்த நதி வந்து ரொம்ப நல்லா சிலு சிலுன்னு காற்று அடிக்கிற மாதிரி நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு.
பூமியுடைய மைய பகுதின்னு உஜ்ஜயினியை சொல்றாங்க. இந்த உஜ்ஜயினில மங்கள்நாத் டெம்பிளுக்கு தான் நான் வந்திருக்கேன். இங்க பின்னாடி ஓடுற நதியோட பேரு ஷிப்ரா. ஷிப்ரா நதி கரையில தான் மங்கள்நாத் டெம்பிள் இருக்கு. செவ்வாய்க்கு தனி சிலை வைக்காம சிவபெருமானுக்கு வச்சிருக்காங்க. அப்படின்னா அந்தகாசுரன் அப்படிங்கிற அசுரனை அழிக்கும் அழிக்கிறதுக்காக சிவபெருமான் ஒரு அவதாரம் எடுத்து அவர் வந்து பூமியை பிளந்துட்டு வெளியில வரும்போது அப்போ அவருடைய வியர்வை துளியிலிருந்து அங்காரகன் பிறக்கிறதா சொல்றாங்க. இங்க அங்காரகனுடைய அம்மாவா இருக்கிறவங்க புவனேஸ்வரி அம்பாள். இங்க மங்கள்நாதன் சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு எதிரில் நந்தி வாகனம் இல்லாம ஆடு வாகனம் இருக்கு. ஏன்னா அங்காரகனுக்குரிய வாகனமா இருக்கக்கூடிய ஆடை முன்னாடி வச்சிருக்காங்க. மங்கள்நாத்தோட தரிசனம் தான் இப்ப பார்த்துட்டு வந்தேன். செவ்வாய் கிரகம் தோஷங்கள் யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ, நம்ம எப்படி வந்து செவ்வாய் செவ்வாய்க்குரிய ஸ்தலமா நம்ம வந்து வைத்தீஸ்வரன் கோயிலை நம்ம தமிழ்நாட்டுல பார்ப்போம். இங்க மங்கள்நாத் டெம்பிளை தான் செவ்வாய்க்குரிய ஸ்தலமா கருதுறாங்க. செவ்வாய் பிறந்த இடம் அதுதான் மங்கள்நாத் டெம்பிள்.
உஜ்ஜயினியில் ஓடக்கூடிய நதி ஷிப்ரா நதி. இந்த நதியில் மாலை வேளையில் ஒரு ஆரத்தி விழா நடக்குது. கோலாகலமாக அந்த விழாவை தினந்தோறும் பார்க்குறதுக்கு பக்தர்கள் வந்து தரிசனம் பண்ணிக்கிறாங்க. நதிகளை சிறப்பிக்கிறதும் அது வந்து வடக்கில் மிக சிறப்பாக நடத்திட்டு இருப்பாங்க. எப்போதுமே வட இந்தியாவில் ஒவ்வொரு நதியிலையுமே புனித நதிகள், வற்றாத ஜீவ நதிகள், அந்த நதிகளுக்குரிய மரியாதையை கொடுக்கணும். அந்த நதிகள் நீர்வளம் இல்லைன்னா எப்படி இந்த உலகம் எப்படி சுபிட்சமாக இருக்கும், தேசங்கள் எப்படி சுபிட்சமாக இருக்குன்றதுனால நதிகளை தெய்வமாக பாவித்து வழிபாடு பண்ணுறது வட இந்தியாவில் ஒரு மு மிக முக்கிய பழக்கமாக இருக்குது. அப்படி தான் ஷிப்ரா நதியில் நடக்கக்கூடிய மங்கள ஆரத்தி தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஹர்சித்தி மாதா கோயில், இது ஒரு சக்தி பீடம். இந்த சக்தி பீடத்துக்கு நான் வருவேன்னு நான் நினைக்கல. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விசேஷமான ஸ்தலங்களை பார்க்கும்போதும் மனசில் ஏதோ ஒரு இனம் புரியாத சந்தோஷமும், எந்த பூர்வ ஜென்மத்தில் என்ன மாதிரியான பிரார்த்தனைகள் பண்ணதுனால இந்த ஸ்தலத்துக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமும் மனசில் இருக்கத்தான் இருக்குது. இரண்டு ஸ்தம்பங்கள் இங்கே பார்க்க முடியும். இந்த இரண்டு சம் ஸ்தம்பங்கள்லேயும் விளக்குகள் ஏற்றி வச்சுருக்காங்க. அப்படி ஜெகஜோதியாக இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்க முடியும். அந்த ஒளி வெள்ளத்தில் அம்பாள் வந்து தன்னுடைய கர்ப்ப கிரகத்தில் பக்த கோடிகளுக்கு ஆனந்தமாக யார் யாருக்கு என்னென்ன வரங்கள் வேணுமோ அத்தனையும் கொடுக்கறதுக்கு அங்கே தயாராக இருக்கா. ஹர்சித்தி மாதாவை தரிசனம் பண்ணது மிக விசேஷமாக இருந்தது. அம்பாளுடைய முகம் அவ்வளோ அழகாக இருந்தது. தேஜஸ்வரூபிணியாக இருக்கக்கூடிய அம்பாளை நான் தரிசனம் பண்ணிக்கிட்டேன். ஹர்சித்தி மாதா கோயிலில் மிக முக்கியமான சன்னதியாக சிவபெருமான் கார்கோடேகேஸ்வர் அப்படிங்கிற பேரில் அழைக்கப்படுறாரு. இன்னொரு முக்கியமான சன்னதி தான் மகாமாயா சன்னதி. அந்த சன்னதியை தான் இப்போ நீங்கள் தரிசனம் பண்ணிக்க போகிறீங்க. மத்திய பிரதேஷில் இது மழைக்காலம். ஆனால் அப்பப்போ மழை பெஞ்சாலுமே நாங்கள் எந்த கோயிலுக்கு போகணும்னு நினச்சாலும் அந்த இடத்துல மழை இல்லாமல் வருண பகவான் எங்களுக்கு உதவி செஞ்சார். அவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மகாகாளேஸ்வர் கோயில் ஜோதிர்லிங்கத்தில் ஒன்று பார்க்கணும், ஜோதிர்லிங்கங்கள் எல்லா கோயில்களுமே நம்ம போகணும் அப்படிங்கிறதெல்லாம் ஆசை. வட இந்தியாவில் கோயில்களுடைய வாசலில் இந்த மாதிரி நெத்தியில் எழுத்துக்களை அச்சு வைப்பாங்க. அது ரொம்ப அழகாக இருக்கும். மகாகால் அப்படின்னு நாமாவளியை நெத்தியில் பொறிச்சிக்கிட்டது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது.
உஜ்ஜைன் மகாகாளேஸ்வரை தரிசனம் பண்ணிட்டேன். ஜோதிர்லிங்கத்தில் ஒரு ஜோதிர்லிங்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முறுக்கு மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு மனுஷன் பந்தாவா செம கெத்து கெத்து பார்ட்டியா இருக்காரு அவரு.
மகாகாளேஸ்வர் கோயில் வளாகம் முழுமையும் விளக்கு வெளிச்சத்தில் ஒளி வெள்ளத்தில் அப்படி பிரகாசமாக இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. நிறைய சன்னதிகள் இருந்தது. எல்லாத்துலேயுமே பிரதான தெய்வமாக ஈஸ்வரமூர்த்தி தான் இருக்கிறத பார்க்க முடியும்.
Maa Ganga tourism ரஞ்சியோட நான் சில ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்பிரிச்சுவல் ட்ராவலில் ஒரு நல்ல பார்ட்னராக எனக்கு என்னென்ன ஆசைகள் இருக்கோ அதை வந்து நல்லா கேட்சப் பண்ணி அந்த மாதிரியான ஒரு டூர் ஆர்கனைஸ் பண்ணிட்டு நானும் அதில் கலந்துக்க முடியுதுங்கிறது எனக்கு பெரிய பாக்கியமாக இருக்குது. இன்னைக்கு அப்படி ஜோதிர்லிங்கத்தில் ஒன்றா இருக்கக்கூடிய மகாகாலேஸ்வர தரிசனம் பண்ணுறதுக்கு எனக்கு ரஞ்சி உதவுனது ரொம்ப ரொம்ப தேங்க்ஃபுல் டு ஹர். அவ மென்மேலும் நிறைய யாத்திரைகள் பண்ணணும், நிறைய பேரை இங்கே கூட்டிகிட்டு வந்து மகாகாலேஸ்வரர் தர்ஷன் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சுவாமியோடைய அருட்கடாட்சம் பரிபூரணமா அவளுக்கு கிடைக்கணும், மென்மேலும் Maa Ganga tourism வளர்ந்து கொடுத்து வரணும்னு சொல்லி நான் மகாகாலேஸ்வரை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ஜெய் ஸ்ரீ மகால்.
ஜெய் ஸ்ரீ.